நடந்த இந்த கருத்து கலந்தாய்வு கூட்டம்ங்கிறது 100% ஏமாற்று வேலை, பச்சை துரோகம் மட்டுமல்ல, நேர்மையற்ற ஒரு அறமற்ற அயோக்கியத்தனமான செயல். அதாவது இன்னைக்கு வந்து அவங்க ஆட்களை அரசாங்கம் தயார் பண்ணின அல்லது இந்த கெம்ப்ளாஸ்ட் விரிவாக்கம் தயார் ஏற்பாடு செஞ்ச கூட்டத்தை முன்னாடி வச்சு இன்னைக்கு அவர்கள் வேண்டும் வேண்டும்னு சொல்லி இன்னைக்கு கடலூர் மாவட்டம் நெய்வேலி யமனால மொத்தமா முடிஞ்சு போச்சு. சுத்தி இருக்கிற 6 மாவட்டங்கள் இன்னைக்கு இந்த கெம்ப்ளாஸ்டால இங்க குடிக்க தண்ணி இல்ல. இந்த தண்ணியை குடிச்சா அவன் மலடாவும். இந்த மண்ணிலே வாழற ஆம்பளைகளுக்கு யாரும் பெண் கொடுக்க யாரும் தயாரில்லை. பெண்களுக்கு மாதத்துக்கு 3 முறை மாதவிடாய் வருது. பெண்ணை யாரும் எடுக்கிறது இல்ல. மண்ணும் மலடாச்சு, கடலும் மலடாச்சு, காற்றும் மலடாயிடுச்சு, இன்னைக்கு மனிதர்களும் மலடாயிட்டாங்க. அப்படிப்பட்ட நிலையில இந்த விரிவாக்கம், அதாவது துணை முதல்வராக இருந்த போது இன்றைய முதலமைச்சர் திறந்து வச்சு இன்னைக்கு விரிவாக்கம் செய்யப்படுது. இது வந்து அடிவயிற்று பெருநெருப்போட சொல்றோம். 43 கிராமங்கள் சுத்தமா செதஞ்சு சின்ன பின்னமாயிருச்சு. எலும்புகள்லாம் பஞ்சு போல நொறுங்குதுங்கிறான். நுரையீரல் புற்றுநோய் வருதுங்கிறான். கல்லீரல் புற்றுநோய் வருதுங்கிறான். எத்தனையோ பேர் செத்துக்கிட்டு இருக்கான். விரலெல்லாம் உடையுது, சிதையுது. இப்படிப்பட்ட இந்த கொடூரமான ரசாயன தொழிற்சாலை இன்னைக்கு அதுக்கு கலந்தாய்வு நடத்தி இன்னைக்கு கலெக்டர் வரல. 2 திட்டத்தை ஒரு நேரத்தில் நடத்தக்கூடாது. இதையெல்லாம் நடத்தி இன்னைக்கு வந்து ஒரு கலவரம் போல ஏற்பாடு பண்ணி இன்னைக்கு இது வந்து ரத்து செஞ்சுட்டாங்க. ஆனால் சொல்லப்பட்ட உண்மை காலையில 7 மணிக்கே கையெழுத்து நடந்ததுன்னு சொல்றாங்க. மீதம் இருக்கிற கையெழுத்து ரத்து செஞ்சாலும் பின்னாடி கையெழுத்து போட்டு இது நடைமுறைப்படுத்த உறுதி செய்யப்பட்டதுன்னு சொல்றாங்க. மானமுள்ள அரசாக இருந்தாலும் மானமுள்ள தமிழ் இனமாக இருந்தாலும் இந்த கெம்ப்ளாஸ்ட் விரிவாக்கத்தை ஒருபோதும் ஏற்கக்கூடாது. மீறி ஏற்றால் அறமற்ற அரசு கடுகி ஒளி அழியும்னு இங்க இருக்கிற எங்களுடைய வள்ளலார் சொன்னது நடக்கும். ஒரே ஒரு விடயம் தான் கடைசியா சொல்றது, நான் வயிறு எரிஞ்சு சொல்றேன். இங்க இருந்து என் தமிழ் இனத்துக்கு உலகம் பூரா போய் போராடி இருக்கேன். இது நான் பிறந்த மண். இந்த மண்ணுல எங்களை காப்பாத்துறேன்னு சொன்ன எத்தனையோ கட்சிகள், இங்க ஆளு கட்சி எதிர்கட்சிலாம் இல்ல, துணை கட்சிலாம் இல்ல, பல கட்சிகள் இன்னைக்கு ஈவு இரக்கம் இல்லாத அந்த கெம்ப்ளாஸ்ட் கம்பெனிகிட்ட காசு வாங்கி தின்னுட்டு இன்னைக்கு இந்த நிறுவனத்துக்கு ஆதரவா நிக்குது. அதனால உலகம் முழுக்க வாழுற தமிழகத்துக்கிட்டையும் கடலூர் மண்ணில் வாழுற தமிழினத்துக்கிட்டையும் சொல்றேன், அடி வைத்து பெருவழியோட சொல்றேன், இந்த திருட்டு கூட்டம் எதிரி இந்த மண்ணை அழிக்கிறதுக்காக இந்த திருட்டு கூட்டம் காசு வாங்கிட்டு எவையெல்லாம் தின்னானோ இந்த மண்ணில் இருக்கிற அரசியலோட அப்புறப்படுத்திக்கணும். என் உயிரே போனாலும் நான் ஜல்லிக்கட்டு நின்னது போல முதலாளா நிற்பேன். இந்த கெம்ப்ளாஸ்ட் மொத்தமா இந்த மண்ணில் இருக்கிற நச்சு ரசாயன ஆலைகள் அத்தனையும் அகற்று வரைக்கும். அதனால மானமுள்ள தமிழர்கள், இந்த மண்ணின் இளைஞர்கள், இளைய தலைமுறை நில்லுங்க, நெருப்பா நில்லுங்க, சோரம் போவாதீங்க. கைவிட்டு வாங்குறது கூட்டி கொடுக்கறதுக்கு சமமானது. நன்றி.